Mister Ladies நேயர்களுக்கு வணக்கம். மருத்துவர் அருந்ததி, யோகா இயற்கை மருத்துவர். இன்னைக்கு சுவாரஸ்யமான இந்த உலகத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் எல்லாருக்கும் ரொம்ப காமனான ஒண்ணு, அதிகரிக்கக்கூடிய ஒண்ணு. ஒன்றும் இல்ல, infertility, குழந்தை இன்மை அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அதிகரிச்சுட்டே போகுது. எல்லாருக்கும் தெரியும், நிறைய காரணங்கள் குழந்தை இன்மையை அதிகரிக்குது அப்படின்னு. சிலதை நான் இங்க ரொம்ப முக்கியமானதை மென்ஷன் பண்ணிடுறேன். குழந்தையின்மை அப்படிங்கிறதுக்கு முதல் காரணம் அப்படின்னா fertility ஏஜ்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு fertility ஏஜ்ல லேட்டர் பார்ட் ஆஃப் fertility ஏஜ்ல மட்டுமே நம்ம குழந்தை பிறப்பை பத்தி ரொம்ப யோசிக்கிறோம். நம்மளோட fertility ஏஜ் எயிட்டீன் இயர்ஸ் அங்கிருந்து ஆரம்பிச்சு நம்மளுடைய ஏர்லி ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி லேட் fertility ஏஜ்ங்கிறது ஒரு ஃபார்ட்டி வரைக்கும். இதுல லேட் fertility ஏஜ்லயே நம்மளுடைய பிரெக்னன்சி பிளானிங் எல்லாம் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நான் படிக்கணும், சம்பாதிக்கணும், இந்த மாதிரி ப்ரையாரிட்டிஸ் அதிகமாக போறதுனால நம்மளுடைய fertility ரேட் கம்மியாகுது. ஸோ இதுதான் பிரைம் ரீசன் இன்னைக்கான யங்கர் ஜென்ரேஷன்ஸ் இடையில நிறைய பிளான் பண்றாங்க ஃபார் அதர் ப்ரையாரிட்டிஸ். ஸோ இது ஃபர்ஸ்ட் நம்ம கருத்துல கொண்டு எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்ததா நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். ஸோ இன்னைக்கு we don't follow any routine, like morning five thirty எந்திரிக்கிறதோ, இல்லை சரியான ஒரு பேலன்ஸ்ட் டயட்டை நம்ம through out the day follow பண்றதோ, இல்லை நிறைய ராங் ஹேபிட்ஸ் லைக் நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், நிறைய வெஸ்டர்னைஸ்ட் கல்ச்சர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்ல சேஞ்ச் ஆனதும் one of the reason for infertility. இது மட்டும் இல்லாம ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ரொம்ப காமனா ரொம்ப ஏர்லி ஏஜ்ல இருந்து, சிம்பிளா சொல்லணும்னா பியூபர்டல் ஏஜ், ஒரு பொண்ணோட மாதவிடாய் ஆரம்பிக்கக்கூடிய காலம், அது பதினாலுல இருந்து பதினாறு வயசா இருந்தது. இன்னைக்கு அது ஒன்பதா கூட இப்ப அதிகரிச்சுட்டு வருது. அப்போ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படிங்கிறது சின்ஸ் சின்ன வயசு சைல்ட்ஹுட்ல இருந்தே அந்த ஹார்மோனல் இம்பேலன்சஸ் நமக்கு இடையில அதிகரிச்சுட்டே வருது. இந்த எல்லா ரீசன்ஸுமே தான் ரொம்ப ஃபோக்கஸ்டா நம்ம கவனிக்க வேண்டியது நம்மளுடைய infertility க்கு. ஸோ இந்த infertility யை நம்ம கம்மி பண்ணணும் அப்படின்னா அப்பெல்லாம் நிறைய ஒரு ஜென்ரல் பிசிஷியன்ஸ் நிறைய இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு ஒரு தெருவுக்கும் infertility சென்டர்ஸ் அதிகமாயிட்டே போகுது. அஃப்கோர்ஸ் இந்த ரேஷியோவை நம்ம மேட்ச் பண்ணி ஆகணும். அதனால இந்த இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸா இருக்கட்டும், நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்ஸா இருக்கட்டும், இல்ல நம்மளுடைய ஹார்மோனல் இம்பேலன்சஸ் சரி பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம சரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அதிகரிக்கக்கூடிய இந்த infertility ரேட்டை கம்மி பண்ணிக்கலாம். இந்த மூணு காரணத்துக்கான ஒரு நல்ல விளக்கம் எப்படி இதுல இருந்து வெளியில வர்றதுங்கிறத இப்ப பாத்திரலாம். முதல்ல நம்மளுடைய ஏர்லி fertility ஏஜ். ஆஹ் இன்னைக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய வயசு அதிகரிச்சாலும், ஏர்லியா நம்ம கல்யாணம் பண்ணினாலும் இந்த பிரெக்னன்சி பிளானிங் அப்படிங்கிறது நமக்கு ஒரு புரிதல் இல்லாம இருக்கு. ஸோ கன்செப்ஷன் அப்படிங்கிறது it is not third month of பிரெக்னன்சில plan பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. It is pre conceptional preparation அப்படிங்கிறது தான் இங்க இப்ப நம்ம நிறைய நம்மளுடைய பேஷண்ட்ஸ்க்கு சொல்லிட்டு வரோம். ஒரு பெண் கருவுற்றதுக்கு அப்புறமா அவளை ஹெல்தி ஆக்குறதும், அதுக்கப்புறமா ஒரு நல்ல விஷயங்கள் ஊட்டச்சத்துலையா இருக்கட்டும், அவங்களுடைய எமோஷனல் என்விரான்மெண்டா இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி ப்ரிப்பரேஷன் முன்னாடி இருந்தே ஆரம்பிக்கணும். அப்போ பெண்ணோட சரியான வயதுல அவ கருவுடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த ஏர்லி ஏஜ் என்னவா இருந்தா பெட்டரா இருக்கும். Early pregnancy is going to avoid many mortality and morbidity related issues of pregnancy. அதாவது பெண்கள் தன்னுடைய இளம் வயதில் கருவுடுறாங்க அப்படின்னா குழந்தைக்கோ அந்த பெண்ணுக்கோ ஏற்படக்கூடிய நிறைய நோய்கள்ல இருந்து வரக்கூடிய பாதிப்புகளை அவங்களால எளிமையா எதிர்கொண்டு கையாள முடியும் அப்படிங்கிறது தான். அப்ப ஏர்லி ஏஜ் அப்படிங்கிறது early fertility age. Early fertility age, it is very advisable to have your கை ஐ மீன் உங்களோட பிரெக்னன்சி பிளானிங்க உங்களுடைய ஏர்லி ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்ஸ்லயே நீங்க பிளான் பண்ணி முடிக்கிறது நல்லது. It is applicable for both the partners. அடுத்ததா நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். ஸோ யோகா இயற்கை மருத்துவம் அப்படிங்கிறது உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கக்கூடிய ஒரு மருத்துவம். இந்த யோகா இயற்கை மருத்துவம் என்னெல்லாம் உங்களுக்கு சொல்லி தரும் அப்படின்னா, நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ல சொன்னோம் இல்லையா, என்னெல்லாம் நம்மளுடைய டெய்லி ரொட்டீன்ஸ், அதாவது ஒரு சரியான உணவு, சரியான நம்மளுடைய உடல் உழைப்பு, பிசிக்கல் ஆக்டிவிட்டிங்கிறது கம்மி ஆயிட்டே வருது, which is also an increased ratio for our infertility. So அப்ப physical activity me through yoga, நம்ம இந்த யோகா இயற்கை மருத்துவம் சொல்லி கொடுக்கும். அதே மாதிரி ஒரு good life habits. Good life habits அப்படிங்கிறது ஸ்ட்ரெஸ் கம்மியா, அதே நேரத்துல ஒரு பேலன்ஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்ட். இந்த எமோஷன் அப்படிங்கிறது it's not only your physical health, உங்களுடைய மென்டல் ஹெல்த்தா இருக்கட்டும், உங்களுடைய சோஷியல் ஹெல்த்தா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு எடுத்துட்டு போகிறது தான் யோகா இயற்கை மருத்துவம். ஸோ உங்க அருகில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு யோகா இயற்கை மருத்துவர்கிட்ட இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனை பத்தி டீட்டெயில்டா ஒரு இன் பர்சன் கவுன்சிலிங் வச்சுட்டு உங்களுடைய பிரெக்னன்சி ஜேர்னியை ஹாப்பி ஆக்குங்க. மூணாவதா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் ஹார்மோனல் இம்பேலன்சஸ். ஹார்மோனல் இம்பேலன்ஸ்ங்கிறது ஒரு பொண்ணு பூப்படைஞ்சதுக்கு அப்புறமா மட்டும் வர்றது கிடையாது. காரணம் எங்க ஆரம்பிக்குதுன்னா சைல்ட்ஹுட், அதுல இருந்து ஆரம்பிக்குது. சைல்ட்ஹுட்ல சிம்பிளா ஒரு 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 நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்ஸ்ல சேஞ்ச் கொண்டு வர்றது. அதாவது இப்பெல்லாம் சைல்ட்ஹுட் ஒபிசிட்டி ரொம்ப காமனா இருக்கு, அதுவும் பெண் குழந்தைங்களுக்கு இடையில. So it is not only for women, it is equally for men. அது ஒரு ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, அந்த சைல்ட்ஹுட் ஒபிசிட்டி அப்படிங்கிறது பேசிக்கா உடல்ல இன்ஃப்ளமேட்டரி சேஞ்சஸை அதிகரிக்கக்கூடிய ஒண்ணு. ஸோ இந்த இன்ஃப்ளமேஷன் தான் உங்களுடைய எல்லா ஹார்மோனல் இம்பேலன்சஸ்க்கும் ஒரு பேசிக்கான ஒரு ரூட் காஸ். ஸோ இதை கிளியர் பண்றதுக்கும் யோகா இயற்கை மருத்துவம் உங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல் டூலா இருக்கும். ஸோ இந்த சேஞ்சஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுனீங்கன்னா கட்டாயமா உங்களுடைய பிரெக்னன்சி ஜேர்னி நல்லா இருக்கும். இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும் போது இன்னொரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்களுடைய கேள்விகளா இருக்கட்டும், உங்களுடைய உங்களுடைய புது புது சந்தேகங்களா இருக்கட்டும், கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.